நான் உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுட்டா. அதாவது இந்த மரத்தை உங்களுக்கு தெரியுதா? இந்த மரத்தில் இங்கே பாருங்க, இப்படி காய் இருக்குது. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? கிளாக்காயின்னு சொல்லுவாங்க, அல்லது கலாக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இது சாப்பிட்டு இருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். வேறு லெவல் டேஸ்ட் தெரியுமா? இதாக இருக்குது. ஆனால் இப்படி பச்சையாக இருந்தால் இப்படி பால் வடியும். ஆனாலும் கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த இது இருக்குது தானே, பழுத்த அந்த கருப்பாக இருக்குது, அந்த கருப்பு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த சிவப்பும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ உங்க சாப்பிட்டுக்காரன் பாருங்கள், பச்சையை, இது பச்சை, இதில் பால் வருது பாருங்கள், பால் வருதா? இது கூட புளிக்கும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பாலோட என்ன செய்யலாம், சாப்பிடலாம். பழுத்தது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். விளங்குதா? பழுத்த பழம் இருக்குது தானே, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பழம் உண்டு இது. நீங்கள் யாராவது இந்த மாதிரி கிளாக்காய் சாப்பிட்ருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது இந்த மரம் உங்களுக்கு தெரியுமான்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி பூ பூக்கும், இந்த மாதிரி வெள்ளை நிறத்தில் பூ பூக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு பூ. நான் பூவை பிச்சு காட்டுறேன் பாருங்க. அது விழுந்துருச்சு, ஐயையோ. சரி, பூவை பிக்காமலே காட்டுறேன்னா இங்கே பாருங்க எப்படி இருக்குது, அழகாக இருக்குது தானே. இந்த மாதிரி அழகான பூ பூக்கிறது தான். ஆனால் டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, காய் பால் வடிந்தாலும் அந்த பாலோட என்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் சாப்பிடலாம். விளங்குதா? ஒரு பிரச்சனையுமே இல்லை. யாருக்காவது இந்த மரத்தில் இருக்கிற பழத்தை நீங்கள் பிச்சு சாப்பிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். பழம் வந்து இப்படி தான் இருக்கும், கருப்பாக இருக்கும். அது ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். அது வேறு லெவல் டேஸ்ட் விளங்கிட்டா? அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க. ஆரம்ப காலத்தில் உள்ள 90s kids இருக்கிறாங்க தானே, அவங்கெல்லாம் காட்டுக்குள்ளே போய் தேடுற ஒரே ஒரு பொருள் என்ன தெரியுமா? இந்த பழம் தான். செம்ம டேஸ்ட். இப்படி ஒரு டேஸ்ட்டை அது வேறு பழங்கள் எடுக்க இயலாது, அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே பாருங்க, இந்த இருக்கு பார்த்தீங்களா? ஆனால் முள், இங்கே முள் செடி ரைட்டா, முள்ளாக இருந்தாலும் டேஸ்டான பழம் தரக்கூடிய ஒரு செடி தான் இந்த கிளா செடி அப்படின்னு சொல்கிறது. யாராவது இந்த மாதிரி இடத்துக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த பழங்களை பிச்சு பறித்து சாப்பிட்ருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். யாருக்காவது இந்த அனுபவங்கள் இருக்கான்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், கிளாப்பழம் வேணுமா உங்களுக்கு? சரி, நிறைய பேருக்கு இந்த கிளாப்பழம் தெரியாது, அதுக்காக தான் இதை காட்டலாம் அப்படின்னு நினச்சேன். முள்ளு முள்ளாக தான் இருக்கும் மரங்கள், மரம் வந்து முள்ளாக தான் இருக்கும், ஆனாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது சின்ன செடி, இந்த பூ பூத்துருக்கு பாருங்கள், இந்த இருக்குது, இப்படி தான் இருக்கும் பூ, ரைட்டா? ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பழுத்த பழங்கள் எதுவுமே இல்லை.
இங்கே சாரி, இந்த இருக்கு ஒரு பழம் ஒன்று பாருங்கள். இந்த இருக்குது பார்த்தீங்களா? இந்த இருக்குது, இந்த இருக்குது. இது பழுத்து இருக்குது. இதில் யாரோ வந்து சாப்பிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். பொதுவாக இந்த ஆடு பார்க்குறவங்க, மாடு பார்க்குறவங்க இருக்காங்க தானே, அவங்க வந்து இதை இந்த மாதிரி பழங்கள் அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து இந்த மாதிரி சாப்பிட்ருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது செம்ம காடாக இருக்குது. ஆனால் எந்த இடத்துல பார்த்தாலும் இந்த கிளா தான், என்னது இந்த கிளா புதர் இருக்குது தானே, இந்த புதர் தான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. நான் ஒரு பயணம் போன நான் இந்த செடியை கண்டு மறுபடியும் பிரேக் ஆகி இறங்கிட்டு வந்தேன் நான். என்னதுக்கு தெரியுமா? இதை சாப்பிடணும். ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட் தெரியுமா, அப்படி ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். பழுத்தது இனிப்பாக இருக்கும், பச்சை புளிப்பாக இருக்கும், அப்படி இருக்கும். சரி, ஓகே மக்களே, உங்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொள்ளணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவு செய்தேன். எனவே உங்களுடைய கருத்துக்களை என்ன அப்படின்றத கட்டாயமாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. பாய்.